Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் உரிமை களம் வலைக்காட்சியினுடைய நெறியாளர் அண்ணன் இளம்பெருவழுதி அவர்கள். அவருடன் கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு, வாருங்கள் கேட்போம்.
வணக்கம்.
மதுரை மாவட்டத்துல தொடர்ந்து விடுதலை சிறுத்தை கட்சி கொடியேற்றத்துல மிகப்பெரிய ஒரு சிக்கல் சமீப காலமா இருக்கு. இதை என்னவா நீங்க பாக்குறீங்க?
மதுரை மாவட்டம் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுமைக்கும் இதே பிரச்சனை. என்னை பொறுத்தவரை இதை நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இது ஒரு அரச பயங்கரவாதம் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். முதல்ல ஒரு விஷயத்தை நான் பதிவு பண்ணிக்கிறேன். இந்த ஆதனூர் கிராமத்துல நீங்க கேட்ட மாதிரி இந்த ஆதனூர் கிராமத்துல முதல்ல என்ன நடக்குதுன்றதை நான் தெளிவா சொல்றேன். ஆதனூர் கிராமத்தை சொல்றதுக்கு முன்னாடி வெளிச்சநத்த கிராமத்தையும் சொல்லலாம்.
வெளிச்சநத்தம், ஆமா, வெளிச்சநத்தம் தான் ஃபர்ஸ்ட்.
ஏன்னா வெளிச்சநத்த கிராமத்துக்கு பக்கத்து ஊர் தான் ஆதனூர்.
அது ஓ,
வெளிச்சனத்துல இருந்து ஆதனூருக்கு போறதுக்கு மிஞ்சி போனா ஒரு 4 கிலோமீட்டர் தான்.
அவ்வளவுதான்.
ஆமா, இந்த 4 கிலோமீட்டர் தான். வெளிச்சநத்தம் கிராமம், ஆதனூர் கிராமம், இது எல்லாமே எங்க வருது அப்படின்னா, அமைச்சர் மூர்த்தி இருக்காரு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் மூர்த்தி அவர்கள், அவருடைய மாவட்டத்துல தான் வருது.
ஓ
அதனுடைய ஒரு பொறுப்பாளர் யாருன்னு பார்த்தோம்னா அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தான்.
சரி, ஓகே ஓகே,
இன்னொரு லிஸ்ட்டை நீங்க எடுத்துக்கங்க. சமீபத்துல ஆலாத்தூர் அப்படின்னு சொல்லி ஊர்ல இதே மாதிரிதான் கொடிக்கம்பத்தை எடுத்தாங்க.
சரி.
அந்த ஒரு ஊருமே எதுல வருதுன்னா அமைச்சர் மூர்த்தி அவருடைய ஊர்ல தான் வரும்.
ஓ,
சரி, இது மாதிரி தொடர்ச்சியா அமைச்சர் அவருடைய மூர்த்தி அவருடைய ஏரியாக்குள்ள மட்டும்தான் இப்படி பர்டிகுலரா நிகழ்ந்துகிட்டே இருக்கு. ஆனா இதுல வந்து அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கு தொடர்பு இருக்குதா அப்படின்றது எனக்கு தெரியல.
வந்து தெரியல. ஏன்னா இப்ப கிட்டத்தட்ட மதுரை மாவட்டத்துக்குள்ள எத்தனையோ சட்டமன்ற தொகுதி இருக்குல்ல,
ஆமா ஆமா, அதை நான் வந்து சொல்லிட முடியாது. அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கு தொடர்பு இருக்குதா அப்படின்றது எனக்கு தெரியல.
சந்தேகம் கட்சிக்காரங்களுக்கு ஒரு சந்தேகம்.
ஆமா ஆமா, தொடர்ச்சியா நடக்குது இல்லையா?
புரியுது புரியுது.
அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த இடங்கள்ல தானே தொடர்ச்சியா வந்து பிரச்சனை வந்து
மற்ற மாவட்டங்கள்ல பெரும்பாலும் இந்த மாதிரி இல்லை.
இருக்குது. மற்ற மாநிலம் இருக்குது, ஆனா கண்டினியூட்டி இருக்கு இல்லையா? நீங்க பாருங்களேன், கண்டினியூட்டியா வருது.
புரியுது புரியுது. ஆமா ஆமா. இப்ப வெளிச்சனத்தான் ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள
ஒரு வாரம் கூட ஆகல, ஒரு வாரம் கூட ஆகல. அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு ஆதனூர், ஆதனூர்ல என்ன மேட்டர் அப்படின்னா, ஆதனூர்ல ஒரு ஏறக்குறைய ஒரு 27 வருடமாகவே அங்க இருந்து ஒரு கொடிக்கம்பம் வந்து இருக்கு ஆதனூர்ல.
ஆரம்ப காலகட்டத்தில இருந்து படிக்கணும்.
ஆமா, 27 வருடமா நீங்க கணக்கு பண்ணி அந்த கொடி யார் ஏற்றி வச்சாங்களோ விடுதலை சிறுத்தை கட்சியினோட முனைவர் thirumavalavan தான் ஏற்றி வச்சாங்க ஆதனூர்ல.
அவர் கையால ஏற்றப்பட்டபடி.
ஆமா, வெளிச்சனத்துல இருந்த கொடியும் யார் ஏற்றி வச்சதுன்னா அதுவுமே முனைவர் thirumavalavan தான் ஏற்றி வச்சாரு. அதுவும் ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்பாக தான் ஏற்றி வச்சாரு. இப்ப ஆதனூர்ல இருக்கிற அந்த கொடிக்கம்பம் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு பொது இடத்துலதான் இருக்கு.
சரி,
பொது இடத்துல இருக்குது. அது பக்கத்துல என்ன பண்றாங்கன்னா ஒரு படிப்பகம் மாதிரி கட்டுறாங்க. இப்ப நீங்க கிராமத்து பக்கத்துல பாத்தீங்கன்னா அந்த கொடிமரத்தை ஊன்றதுக்குன்னே வந்து ஒரு பீடம் கட்டியிருப்பாங்க.
கண்டிப்பா.
அதே மாதிரி இங்கேயும் அப்படி கட்டுறாங்க. இது இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி கட்டி அதை வந்து ஒரு படிப்பகமா யூஸ் பண்றாங்க.
இரவு நேர பாடசாலை மாதிரி
ஆமா, நீங்க பல இடங்கள்ல, நீங்க மதுரை மாவட்டத்துல பல இடங்கள்ல பார்க்கலாம்.
பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோம்.
அங்க வந்து கலைஞர் படிப்பகம்னு இருக்கும், கலைஞர் படிப்பகம் இருக்கும், அறிவாலய படிப்பகம் இன்னும் நிறைய படிப்போம், நானே பார்த்தேன், எங்க வீட்டு பார்த்தாலும் ஒண்ணு இருக்குது.
ஆமா ஆமா ஆமா
அந்த மாதிரி இதுவும் கூட ஒரு அம்பேத்கரிய படிப்பகம், அவ்வளவுதான். அந்த மாதிரிதான் அவங்க கட்டுறாங்க. அது வந்து சாலைக்கு வந்து பிரச்சனை இல்லை. அந்த இடத்துல சாலையோட ரொம்ப ஓரமா தான் இருக்குது. நான் கூட என்னுடைய யூடியூப் சேனல் வீடியோ போட்டேன், சாலைக்கு ரொம்ப ஓரமா தான் இருக்குது. ஆனா இது எப்படி உங்களை உறுத்துது அப்படின்றத எனக்கு தெரியல. எப்படி விசிகாவுடைய அந்த நீலம் சிவப்பு நடு நட்சத்திரம் அந்த கொடியை பார்த்தாலே உங்களுக்கு எப்படிதான் உறுத்தும் அப்படின்றது தெரியவே இல்லை.
இல்ல தோழர், இப்ப எனக்கு வந்து என்ன ஒரு சந்தேகம்னா, இந்த திமுக கூட்டணியில வந்து ஏகப்பட்ட கூட்டணி கட்சிகள் இருக்காங்க.
ஆமா,
பர்டிகுலரா விசிகா மட்டும் தான் அந்த பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து உங்களுக்கு மட்டும்தான் வருது அப்படின்னு சொல்றீங்க. இதை எப்படி நம்ம பாக்குறது?
ஏன் உரிமையை கேட்கறாங்க, அவ்வளவுதான். அதாங்க நீங்க விடுதலை சிறுத்தை கட்சி வந்து எப்பயுமே எப்படின்னா ரொம்ப ஒரு சுயமரியாதைக்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்னதா வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா கூட வந்து எதிர்த்து கேள்வி கேட்பாங்க.
கண்டிப்பா.
இப்ப நம்ம அந்த ஆதனூர் சொல்றோம் இல்லையா, அந்த ஆதனூருக்கு பக்கத்திலேயே வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சியினுடைய கொடிக்கம்பம் இருக்குது. இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் எப்படி அந்த படிப்பகம் மாதிரி ஒரு திண்டு போட்டுருக்காங்களோ அதே மாதிரி ஒரு படிப்பகம் மாதிரி இன்னொரு திண்டு போட்டு இன்னொரு கட்சியை சார்ந்து நடத்தி இருக்கிறாங்க. அது ஏறக்குறைய எனக்கு தெரிஞ்சே, நான் பார்த்து வந்த எனக்கு தெரிஞ்சே ஒரு 7-8 வருடமாவே அது இருக்குது. அப்ப அதற்கு அனுமதி வாங்க அவங்க கட்டினாங்களா? அது அனுமதி வாங்க அதுவும் ஓரமா தான் இருக்குது. சேம் டைம் இது ஓரமா இருக்குது, அவ்வளவுதான் சிம்பிள். ஆனா இவங்க இதை வந்து என்னன்னா, இது புறம்போக்கு கட்டப்பட்டு இருக்கின்றது அப்படின்னு சொல்லி நாங்க இடிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம், நான் இன்டர்வியூ சொன்னோடனே நான் அதை எடுத்து வந்தேன். இது வந்து வருவாய்த்துறை வந்து இந்த ஆதனூர் கிராம விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க கொடுத்த நோட்டீஸ். இதுல நான் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த அண்டர்லைன் பண்ணது மட்டும் நீங்க நேரில் வாட்சி காட்டுங்க. அதுல என்ன மென்ஷன் பண்ணிருக்காங்க, அது என்ன மார்க் பண்ணீங்க நீங்களே எப்படி?
இதை நம்ம டிஸ்பிளேல கூட காட்டிடலாம். கடந்த 25 வருடங்களாக இருந்து வருகிற இந்த இடத்தில் கொடிக்கம்பத்தை சுற்றி 15க்கு 15 அடி சதுர அடி பரப்பில் உள்ள மராமத்து பணிகளை மேற்கொண்டு வருவதாக.
அப்ப அந்த மார்க் பண்ண இடத்துல என்ன போட்டு பாருங்க, ஆமா, கடந்த 25 வருடங்களாகவே இருந்து வருகின்றது.
25 வருஷம் போட்டு.
அப்ப 25 வருடங்களாகவே இந்த கொடிக்கம்பம் இருந்து வருகிறது.
ஓ,
அதே மாதிரி பின்னாடி ஒன்று மார்க் பண்ணிருக்கீங்க, அதையும் நீங்க படிங்க. இங்க இருந்து நீங்க படிங்க, இங்க இருந்து படிங்க.
தங்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படுவதோடு ஏற்கனவே அமைக்கப்பட்டிருந்த கொடிக்கம்பமும் அகற்றப்படும்.
கொடி கம்பமும் அகற்றப்படும்.
அகற்றப்படும்.
25 வருடத்திற்கு முன்பாக இந்த கொடிக்கம்பம் இருந்துச்சு அப்படின்றத அரசாங்க ஊழியர் வருவாய்த்துறையை சார்ந்தவர்களே என்ன பண்றாங்க, இந்த நோட்டீஸ்ல மென்ஷன் பண்றாங்க. 25 வருடங்களாகவே இருந்து வருகின்ற கொடிக்கம்பம் மென்ஷன் பண்றாங்க. அட் the same time அதே உடைய தொடர்ச்சியாக இருக்கிற இந்த இறுதி பக்கத்துல அவங்க என்ன எழுதுறாங்க பாருங்க, நடவடிக்கை எடுக்கப்படுவதோடு ஏற்கனவே அமைக்கப்பட்ட கொடிக்கம்பமும் அகற்றப்படும். இது அரச பயங்கரவாதமா இல்லையா?
இப்ப இது மட்டும்
அதான் சொன்னேன், இது ஒரு அரச பயங்கரவாதம். ஏன்னா 25 வருடமாக பறந்து கொண்டிருக்கின்ற ஒரு கொடியை எந்த சாராம்சத்தின் அடிப்படையில் நீங்க அகற்றுவீங்க? சட்டத்திட்டத்துல அதுக்கான இடங்கள் இருக்குதா? அப்ப தமிழ்நாட்டுல வந்து எத்தனையோ கொடிக்கம்பங்கள் பறக்குது, அத்தனை கொடிக்கம்பங்களும் அத்தனை வருஷமா பறந்து இருக்குது. அப்ப வந்து துணிச்சல் இருக்கா? அந்த கொடிகள் எல்லாத்தையுமே அகற்றுவதற்கு துணிச்சல் இருக்குதா? அப்ப விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிக்கம்பம் மட்டும்தான் நாங்க வந்து 25 வருடங்களுக்கு முன்பாக பறந்த கொடியாக இருந்தாலும் கூட நான் அகற்றுவேன் அப்படின்னு அரசாங்க அதிகாரிகள் பகிரங்கமாவே ஒரு நோட்டீஸ் அனுப்புறாங்க அப்படின்னா இதை நம்ம வந்து எந்த லிஸ்ட்டை எடுத்துக்கிறது?
எத்தனையோ
நீங்களே எந்த லிஸ்ட்ல இருக்குது?
இல்ல, இப்ப இது குறித்து தலைவர் திருமாட்ட இதை பத்தி தெரிவிச்சிருக்கீங்களா?
இல்ல, அதுக்கான தகவல் சொல்லியிருக்காங்க. வருகின்ற 23ஆம் தேதி இந்த வெளிச்சத்தை கிராம சம்பந்தமா ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்க இல்லையா, அதோட சேர்த்து வந்து பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி அங்க இருந்து நிர்வாகிகள் என்ன சொன்னாங்க.
ஆமா, ஓகே ஓகே.
சரிங்களா? இன்னொரு விஷயம் நான் பதிவு பண்ணிக்கிறேன். இது மீடியா சொல்லியே ஆகணும். வெளிச்சத்தை கிராமத்தை நீங்க எடுத்துங்க. வெளிச்சத்தின் கிராமத்தின் மூலமாக இவங்க எதை நிறுவ நினைக்கிறாங்க தெரியுமா? நுட்பம். வெளிச்சநத்தம் கிராமத்துல அந்த அதிகாரிகள் பிஏஓ, ஆர்ஐ, கிராம உதவியாளர் இவங்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க. சஸ்பெண்ட் ஏன் பண்ணாங்க?
அது எதற்காக இன்னும் பெரும்பாலும் பேசப்படுற காரணம்?
அனுமதி கொடுத்ததற்காக சஸ்பெண்ட் பண்ணாங்க.
அதாவது விசிகா கொடியை வந்து நீங்க அனுமதி கொடுத்ததுக்காக.
விசிகா கொடியை ஓங்குவதற்கு நீங்க எதுக்கு அனுமதி கொடுத்தீங்க? அந்த நியூஸ் கார்டு வேணா ஆன்லைன்ல அனுப்பி விடுறேன், நீங்க வந்து டிஸ்பிளேல காட்டுங்க.
ஓகே ஓகே, இல்ல பார்த்தேன்.
அனுமதி ஏன் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சஸ்பெண்ட் பண்ணாங்க. அனுமதி அப்ப அதிகாரிகள் கொடுத்திருக்காங்க அப்படின்னா அதிகாரிகள் வந்து அவங்களுடைய தான் தோன்றியா தனக்கு தோன்றியது மாதிரி கொடுத்தாங்களா? சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் அனுமதி கொடுத்திருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு அனுமதி கொடுப்பதற்கு ப்ரொசீஜர் இருக்குது அப்படின்னா முதல்ல அனுமதி மறுத்தீங்க? முதல்ல ஏன் அனுமதி மறுத்தீங்க?
அதாவது எதன் அடிப்படையில் நீங்க மறுக்கிறீங்க, எதன் அடிப்படையில் வந்து அனுமதி கொடுக்குறீங்கன்னு கேக்குறீங்க.
கேள்வி வருமா இல்லையா? அப்ப இதோட நீட்சி எங்க போய் முடியும் தெரியுமா?
கண்டிப்பா எல்லாரும்.
அதாவது அனுமதி கொடுப்பதற்கு விஓவுக்கும் ஆர்ஐக்கும் கிராம உதவியாளர் அவர்களுக்கும் உரிமை இருக்குது, ரைட்ஸ் இருக்குது, சட்ட திட்டங்களை இடம் இருக்குது. அந்த இடத்தில் சட்ட திட்டங்கள் கொடுக்கப்பட்ட விதிமுறைகள் அடிப்படையில் தான் அவங்க என்ன பண்ணீங்க, அனுமதி கொடுத்திருக்காங்க. அப்ப நீ சட்ட திட்டத்தின் விதிமுறைகள் அடிப்படையில நீ அனுமதி கொடுத்திருந்தாலும் கூட, நீங்க கொடுத்திருந்தாலும் கூட நீ ஏன் கொடுத்த? அப்ப நீ கொடுப்பதன் மூலமாக தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா விவோ அதிகாரிகளுக்கும் இது வந்து ஒரு எச்சரிக்கை.
கண்டிப்பா.
விசிகாக்காரங்க கொடியேற்ற போறோம் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏய் மதுரை மாவட்டத்துல ஏற்கனவே இந்த மாதிரிதான் வந்து கொடியேத்துனாங்க, அதுக்கு வந்து ஆர்ஐக்கும் விவோக்கும் ரைட்ஸ் இருக்குது, அதிகாரம் இருந்தாலும் கூட சத்தம் பண்ணாங்கப்பா, அப்ப யாரும் கொடுத்தாங்கப்பா அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முழுவதுக்கும் ஒரு நெருக்கடி தானே.
புரியுது. ஒரு நெருக்கடியை உருவாக்குறாங்க. உண்மைதான்.
அப்ப இதை நம்ம கருத்து கொள்ளணும். அப்ப இது அரச பயங்கரவாதமா இல்லையா சொல்லுங்க.
ஏன்னா ஜனநாயக நாட்டுல வந்து ஒரு கட்சியோட கொடியை ஏற்றுறது வந்து எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு தார்மீக உரிமை தான்.
ஆமா
அதை மறுக்கும் பட்சத்தில் வந்து இதை வந்து பாதிக்கும்.
உங்களுக்கு நான் இன்னொரு செய்தி நான் பதிவு பண்றேன். வீடியோ பார்க்க எல்லாருமே சேர்த்து நான் பதிவு பண்றேன்.